மேஷ ராசி நேயர்களே, ஏழாம் இடத்தில் உள்ள சூரியன் புதனை தனஸ்தானத்தில் உள்ள குரு பார்ப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. ஒன்று இரண்டு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம், சிறிது எச்சரிக்கையாகச் செயல்படவும். தந்தை தந்தை தொடர்புடையவர்களால் சிறிது சங்கடங்கள் ஏற்படலாம். கூடுதல் உடல் உழைப்பு தேவைப்படும். வாரத்தின் பிற்பாதியில் தொழில் வளர்ச்சி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். நிர்வாகத்திறன் மேம்படும். உயரதிகாரிகளால் பாராட்டுதல் பெறுவீர்கள். இதனால் லாபமும் வெற்றியும் கிடைக்கும். புதிய நண்பர்கள் சந்திப்பு உண்டாகும். பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள் ஆகியோருக்கு இருந்த தடைகள் நீங்கிச் சிறப்பாகச் செயல்படுபவர். அதிர்ஷ்டமான நாட்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. வழிபாடு குரு பகவான் வழிபாடு சிறப்பான பலன்களைத் தரும். மொத்தத்தில் இந்த வாரம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வார பிற்பகுதியில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டகரமான வாரம். ரிஷபராசி நேயர்களே, குரு ராசியில் சஞ்சரிப்பது மிகுந்த விசேஷ பலன்களைத் தரும். பணம், சொத்துக்கள், சுகவாழ்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறும். த்ரீ நாட ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். பின் நாட்களில் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள், தொழில் புரிவோர், மாணவர்கள், பெண்கள் ஆகியோர் பெற்று வந்த பிரச்சனைகள் தீரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகிவிடும். விவசாயிகளுக்கு கால்நடைகளால் லாபம் உண்டாகும். இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் அரசு வழியில் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை. லட்சுமி நாராயணர் வழிபாடு பிரச்சனை தீர்த்து வெற்றிக்கு உதவும். மொத்தத்தில் இந்த வாரம் சந்திராஷ்டமம் தவிர்த்து சிறப்பான வாரமாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான மகிழ்ச்சியும் சுகமும் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பணவருவாய் உண்டாகும். நட்பு உறவுகள் கூடும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். சிறிது எச்சரிக்கையாகச் செயல்படவும். முக்கிய நிகழ்வுகளை தவிர்ப்பது நல்லது. வலிநோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். எதிரிகள் தானாக விலகிச் செல்வர். பெண்களுக்கு பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல், அதனால் லாபம் கிடைக்கும். மாணவர்கள் எதிர்கால கல்வி பற்றி திட்டமிடுவீர்கள். அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிங்க். லட்சுமி வழிபாடு தடைகளை தவிர்த்து லாபத்தை உண்டாக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் சந்திராஷ்டமம் தவிர்த்து சிறப்பான பலன்கள் கொண்ட வாரமாகவே அமையும். கடக ராசி நேயர்களே, ராசியில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் இவற்றால் சிரமமான சூழல் இருக்கின்றது.
பதினோராம் இட குருவும் ஐந்தாம் இடத்தில் உள்ள புதனும் ஓரளவு சாதகமான சூழலை தருகின்றன. தொழில் புரியும் இடங்களில் வேலைப்பளு அதிகரிக்கும். கடின உழைப்பால் வெற்றிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உண்டாகும். மாணவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றிகளைப் பெறுவர். பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கைகூடி வரும். ஆறு மற்றும் ஏழு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான நாட்கள் மூணு, ஆறு, ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் பச்சை. நவகிரகங்களில் செவ்வாய் மற்றும் சனிக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது தீர்வாக அமையும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவு சிறப்பான வாரமாக அமையும். சிம்ம ராசி நேயர்களே, ஏழாம் இடத்தில் உள்ள புதன் உங்களுக்கு சாதகமாக உள்ளார். வாரத் துவக்கத்தில் சிறிது தடைகள், தொந்தரவுகள் இருந்தாலும் பெற்றோர்கள் வழியில் சிறந்த அனுகூலங்கள் கிடைக்கும். அவ்வப்போது ஏற்படும் மனக்கவலைகளைக் கண்டு கொள்ளாமல் குடும்பத்தினருடன் நேரம் செலவழித்து உற்சாகமாக இருக்கும் சூழல் அமையும். வாரத்தின் பிற்பகுதியில் எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பண வருவாய் உண்டாகும். உறவினர்கள், நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தொழில் புரிவோருக்குச் சிறந்த முன்னேற்றம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் சூழல் உண்டாகும். சிலருக்கு வாகனங்கள் வாங்கும் அமைப்பு, கௌரவம், புகழ் போன்றவை தேடி வரும். பயணங்களால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. காலபைரவர் வழிபாடு சிறப்பை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரமாகவே அமையும். கன்னிராசி நேயர்களே, பாக்கியஸ்தானத்தில் குரு அமைவது சிறப்பான பலன்களைத் தரும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளும்போது கவனமாக இருக்கவும். தியானம், யோகா போன்றவற்றில் நாட்டம் உண்டாகும். பெண்களுக்கு இருந்த நீண்ட நாள் சிக்கல்கள் தீரும். நண்பர்களை சந்திக்கும் இனிய வாய்ப்பு அமையும். விவசாயிகளுக்கு கால்நடைகள், பயிர்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பாராத பணம், ஆபரணங்கள், பூர்வீக சொத்து இவற்றினால் ஆதாயம் உண்டாகும். உடல் உபாதையிலிருந்து தீர்வுகள் கிடைக்கும். நரசிம்மர் வழிபாடு வெற்றியை தரும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்று, இரண்டு மற்றும் பதினோரு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இந்த வாரம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக அமைவதால் அதிர்ஷ்டகரமான வாரமாகவே அமையும். துலாம் ராசி நேயர்களே, லாபஸ்தானத்தில் சூரியனும் அதனை குரு பார்ப்பதும் இரண்டாம் மூன்றாம் இடத்தில் சுபக்கிரகங்கள் அற்புதமான பலன்களை அள்ளித்தரும். தொழில் புரிவோருக்கு புதிய முயற்சிகள், மாணவர்களுக்கு மேற்படிப்பு, வெளிநாடு தொடர்பான கல்வி, இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோருக்கு அடுத்த கட்ட நகர்வுகள் கைகூடும். விவசாயிகள் கூடுதல் வருமானம் கிடைக்கும் முயற்சிகளை மேற்கொள்வார்கள். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் மூறு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. அரசமர விநாயகர் வழிபாடு தடைகளை தகர்த்து லாபத்தை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் மிகவும் சிறப்பான லாபகரமான வாரம். விருச்சிக ராசி நேயர்களே, ராசியில் உள்ள புதன் மற்றும் சூரியனை குரு பார்ப்பது சிறப்பான பலன்களை தரும். இதனால் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் அமையும். பணவரவு உண்டாகும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக அமையும். பயணங்களால் நன்மை உண்டாகும். இளைய சகோதரர்களால் நன்மை கிடைக்கும். அப்போது சிறிது தடைகள் வரும். பொறுமையாக நிதானித்து வெற்றி பெறலாம். பெண்களுக்கு ஆடை அணிகலன்கள் வாங்கும் சூழல் அமையும். மாணவர்கள் போட்டிகளில் வென்று கோப்பைகளை வெல்வர். ஆரோக்கியம் மெல்ல மெல்ல சீராகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகிச் செல்லும். நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை தரும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து மற்றும் ஆறு. மொத்தத்தில் இந்த வாரம் பெரும்பாலான நாட்கள் சாதகமாகவே இருப்பதால் சிறப்பான அதிர்ஷ்டகரமான வாரம். தனுசு ராசி நேயர்களே, குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் இருப்பதால் லாபங்கள் உங்களை தேடி வரும். வியாபாரிகள் புதிய வியாபாரங்களில் ஈடுபடுவர். கூட்டுத் தொழில் உங்களுக்கு லாபத்தை தரும். பங்குச்சந்தை போன்றவற்றில் லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட காலம் இருந்து வந்த மங்கள காரியங்கள் நடைபெறும். விவசாயிகளுக்கு விளைபொருட்களால் ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவியும் பெண்களுக்குத் தகுந்த அங்கீகாரமும் கிடைக்கும். மாணவர்கள் கூடுதல் நேரத்தை ஒதுக்கித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். மங்களநாதர் வழிபாடு ஏற்றத்தை தரும். திருவாசகம் கேட்பது பரிகாரமாக அமையும். அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஒரு, நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான லாபகரமான வாரமாகவே அமையும். மகர ராசி நேயர்களே, ராசியை குரு பார்ப்பது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் அமைவது சிறப்பான பலன்களை தரும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்பு புதிதாக அமையும். ஆடை, தங்கம் போன்ற ஆபரணங்கள் வாங்கும் அமைப்பு. அரசு பணியில் இருப்போர் பாராட்டுக்களையும் பதவி உயர்வுகளையும் பெறுவீர்கள். மாணவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். உங்கள் முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருந்தவர்கள் ஓடி ஒளிவர். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, சுற்றுலா போன்ற வாய்ப்புகள் அமையும். மணிகண்ட சுவாமி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் பச்சை. மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு லாபங்களும் வெற்றிகளும் நிறைந்த சிறப்பான வாரம். கும்ப ராசி நேயர்களே, குருவின் பார்வை பெற்ற புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ராசியில் உள்ள சனியால் வரும் தொந்தரவுகளை குறைத்து சாதகமான பலன்களைத் தரும். நீண்ட நாள் நிலவிய கடுமையான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும்.
தொழிலில் முன்னேற்றம் சிறிது சிறிதாக அமையும். பெண்களுக்குச் சற்று உடல்நிலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அமையும். மாணவர்களுக்குச் சிறப்பான கல்வி, கல்லூரி படிப்புகள் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் சாதகமாக அமையும். விவசாயிகளுக்கு கால்நடைகளால் ஆதாயம் உண்டாகும். கலை உலகினர் புகழ் பெறுவார்கள். ஆன்மீகம் சார்ந்த நாட்டங்கள் சிலருக்கு கிடைக்கும். அரசு வேலையில் பணிபுரிவோருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் குடும்பத்தை நடத்துவார்கள். அரசியல்வாதிகளின் அனுகூலம் கிடைக்கும். கந்தசஷ்டி கவசம் கேட்பது, முருகன் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மொத்தத்தில் இந்த வாரம் சிறு சிறு தொந்தரவுகள் அமைந்தாலும் உங்களுக்கு சாதகமான வாரமாகவே அமையும். மீன ராசி நேயர்களே, லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை அமைவது சிறப்பான அமைப்பு. மேலும் தொழில் சம்பந்தப்பட்ட கல்வி பயிலும் மாணவர்கள் புதிய வேலைவாய்ப்புகளை பெறுவர். உடல் ஆரோக்கியம் மேம்படும். விவசாயிகள் புதிய வருமானம் பெறும் செயல்களை தொடங்குவார்கள். புதிய இயந்திரங்கள் வாங்கும் அமைப்பு உண்டாகும். பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வு பாராட்டுக்கள் வந்து சேரும். புதிய வருமானத்திற்கான தொழில் திட்டங்களை செயல்படுத்தத் தொடங்குவீர்கள். அரசியல்வாதிகள் உயர் பதவிகளும் கலையுலகினருக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கரை புரளும். திடீர் திருமணம் அமையும் சூழல் உண்டாகும். கடன், வழக்கு போன்றவற்றிற்கு தீர்வுகள் கிடைக்கும். அனைத்து முயற்சிகளையும் எடுத்து லாபங்கள் ஈட்டுவீர்கள். பெண்களுக்குச் சகோதரர்களால் அனுகூலங்கள் உண்டாகும்.